அத்தியாயம் இருபத்தி ஒன்று திரு டாகூர் ஆனந்தராவ் பாடன்கர் பண்டரிபுரத்து வக்கீல் ஆகியோரின் கதைகள் இவ் அத்தியாயத்தில் விநாயக் ஹரிச்சந்திர டாகூர் பூனேவை சேர்ந்த ஆனந்தராவ் பாடன்கர் பண்டரிபுரத்தை சேர்ந்த ஒரு வக்கீல் ஆகியோரின் கதைகளை ஹேமத் பந்த் விவரிக்கிறார் இந்த கதைகள் எல்லாம் நிறைந்த சுவையானவை அவைகளை மிகவும் கவனத்துடன் கற்று கிரகித்துக் கொண்டால் வாசர்களை அது ஆன்மீக பாதைக்கு அழைத்து செல்லும் முற்பிறவிகளை சேகரித்த நல்வினைகள் என்ற ரூபத்தில் உள்ள நமது நல்ல அதிர்ஷ்டமே முனிவர்களின் கூட்டுறவை நாம் பெறுவதற்கு அடிகோலி பயனெய்தும்படி செய்கின்றது என்பது பொதுவான நீதி ஆகும் இந்நீதியின் விளக்கமாக ஹேமத் தன் சொந்த நிகழ்ச்சி எடுத்து காண்பிக்கிறார் பம்பாயின் புறநகர் பகுதியான பாந்திராவில் பல ஆண்டுகளாக அவர் ரெசிடென்ட் மாஜிஸ்ட்ரேட்டராக இருந்தார் பீர் மௌலானா என்னும் பெயருடைய புகழ்பெற்ற முகமதிய முனிவர் ஒருவர் அங்கு வசித்து வந்தார் பல இந்துக்கள் பார்ஷியர்கள் மற்றும் பல மதத்தினரும் அவரிடம் சென்று தரிசனம் பெறுவது வழக்கம் இனோ சென்ற பெயர் கொண்ட அவருடைய முஜாவார் அதாவது பூசாரி இரவும் பகலும் பலமுறை அவரை சென்று தரிசிக்கும்படி ஹேமத் பந்தை வற்புறுத்தி வந்தார் ஆனால் என்ன காரணத்தாலோ அவரால் பீர் மௌலானாவை தரிசிக்க முடியவில்லை பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய முறை வந்தது ஷீரடிக்கு அவர் அழைக்கப்பட்டார் அவர் அங்கேயே சாய்பாபாவின் தர்பாவில் நிரந்தரமாக சேர்க்கப்பட்டார் துரதிர்ஷ்டம் உள்ளவர்கள் முனிவரின் இத்தொடர்பை பெறுவதில்லை மட்டுமே இதை பெருகுகிறார்கள் முனிவர்களின் நிறுவனங்கள் நினைவுக்கு எட்டாத பழங்காலத்தில் இருந்து இவ்வுலகில் முனிவர்களுடைய நிறுவனங்கள் அதாவது ஆசிரமங்கள் இருந்து வருகின்றன வெவ்வேறு முனிவர்கள் வெவ்வேறு இடங்களில் தாமே தோற்றுவித்துக் கொண்டு அதாவது அவதரித்து தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணித்திட்டங்களை நிறைவேற்றுகிறார்கள் வெவ்வேறு இடங்களில் செயலாற்றிய போதும் அவர்கள் அனைவரும் ஒருவரே ஆவார் அனைத்தும் வல்ல பரம்பொருள் என்கின்ற பொதுவான ஆணையுரிமையின் கீழ் அவர்கள் அனைவரும் ஒத்தியை உடனும் செயல்படுகிறார்கள் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மற்றவர்கள் தம் தம் இடங்களில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக நன்றாகவே தெரியும் தேவைடும் போது பெருவரின் வேலையை நிறைவு செய்கிறார்கள் இதை விளக்கும் ஒரு நிகழ்ச்சி கீழே தரப்படுகிறது திரு டாகூர் விஹெச் டாகூர் பி ஏ என்பவர் வருவாய்த்துறை அலுவலகத்தில் ஒரு குமஸ்தா அவர் ஒருமுறை ஒரு சர்வே கோஷ்டியுடன் பெல்காமுக்கு அருகில் உள்ள வட்காவனுக்கு வந்தார் அங்கு அவர் கன்னட முனிவர் ஒருவரை அதாவது அப்பாவை கண்டு அவர் உன் மணக்கம் செலுத்தினார் நிச்சலதாசின் விசார சாகரம் என்ற நூலின் ஒரு பகுதியை அவையோரின் முன் எடுத்து விளக்கிக் கொண்டிருந்தார் டாகூர் புறப்படுவதற்காக முனிவரிடம் விடைபெறும் போது அவர் நீ இந்த புத்தகத்தை கற்க வேண்டும் அங்கனம் செய்வாய் ஆகில் உனது விருப்பங்கள் நிறைவேற்றப்படும் எதிர்காலத்தில் உனது அலுவலக கடமைகளின் நிமித்தமாக நீ வடக்கே செல்லும் போது உனது நல்ல அதிர்ஷ்டத்தினால் ஒரு முனிவரை காண்பாய் அவர் உனக்கு எதிர்காலத்திற்குரிய வழியை காண்பிப்பார் உனது மனதுக்கு ஓய்வு கொடுத்து உன்னை மகிழ செய்வார் என்று கூறினார் பின்னர் அவர் ஜின்னருக்கு புறப்பட்டார் நானேக்காட் என்ற நானே மலைத்தொடரை அவர் கடந்து செல்வதற்கு வேண்டியதா இருந்தது மலைத்தொடர் மிகவும் செங்குத்தானதாகவும் கடப்பதற்கு இயலாததாயும் இருந்தது அதனை கடக்க ஒரு எருமை மாட்டை தவிர வேறு எவ்வித போக்குவரத்து வசதியும் இல்லை எனவே மலைத்தொடரின் மீது செல்வதற்கு அவர் எருமையின் மீது சவாரி செய்ய வேண்டியதாயிற்று அது அவரை மிகுந்த அவசரியத்திற்கும் வலிக்கும் உட்படுத்தியது பின்னர் அவர் கல்யாணுக்கு உயர்ந்த பதவியில் மாற்றப்பட்டார் அங்கு அவருக்கு நானா சாஹாப் சாந்தோர்கரின் பழக்கம் ஏற்பட்டது சாய்பாபாவைப் பற்றி அவரிடம் இருந்து நிரம்ப கேள்விப்பட்டிருந்தார் அவரை பார்க்க விரும்பினார் அடுத்த நாள் நானா ஷாகிப் ஷீரடிக்கு செல்வதாக இருந்தார் போகும்போது டாகூரையும் தன்னிடம் கூட வரும்படி அழைத்தார் டாகூரால் அவரிடம் செல்ல இயலவில்லை ஏனெனில் ஒரு சிவில் வழக்கு விஷயமாக அவர் தானே சிவில் கோர்ட்டில் ஆஜராக வேண்டியிருந்தது எனவே நானா சாஹிப் தனியாக சென்றார் டாகூர் தானேவுக்கு சென்றார் ஆனால் அங்கு விசாரணை ஒத்தி போடப்பட்டது பின்னர் அவர் தாம் நானா சாஹிப்புடன் செல்லாததற்கு பச்சாதாபப்பட்டார் எனினும் அவர் ஷீரடிக்கு சென்றார் அங்கு சென்ற அதற்கு முதல் தினமே நானா சாஹிப் ஷீரடியை விட்டு சென்றதாக அறிந்தார் அவ்விடத்தில் சந்தித்த அவருடைய மற்ற நண்பர்கள் அவரை பாபாவிடம் அழைத்து சென்றார்கள் அவர் பாபாவை தரிசித்து அவருடைய பாதங்களில் வீழ்ந்து வணங்கினார் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார் அவர் கண்களில் கண்ணீர் பொங்கியது அவர் உடம்பு புல்லரித்தது சிறிது பின்னர் எங்கும் நிறை பேரறிவாளராகிய பாபாவை அவரை நோக்கி இவ்விடத்தினுடைய வழியானது கன்னட தேச முனிவரான அப்பாவின் உபதேசங்களை போன்றோ நானா காட்டின் எருமை சவாரியை போன்றோ அவ்வளவு எளிதானதன்று இவ் ஆத்மீக வழியில் அது மிகவும் கடினமானதாகையால் நீர் உமது மிக சிறந்த முகர்ச்சியை கைகொள்ளுதல் அவசியமாகும் என்று கூறினார் தாம் மட்டுமே அறிந்த இத்தகைய உட்கருத்து வளஞ்சரிந்த அடையாளங்களையும் சொற்களையும் கேட்டு டாகூர் ஆனந்த கழிப்பில் மூழ்கினார் கன்னட தேச முனிவரின் மொழிகள் உண்மையானதை தெரிந்து கொண்டார் பின்னர் அவர் தனது இரு கரங்களையும் கூப்பி வணங்கி தன் சென்னியை பாபாவின் பாதங்களில் வைத்து தாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று வேண்டினார் பின்னர் பாபா கூறினார் அப்பா உன்னிடம் சொன்னது சரியானதே ஆனால் இவைகள் பயிலப்பட்டு வாழ்க்கையில் கடைபிடிக்கப்பட வேண்டும் வெறும் கல்வியினால் பயனேதும் இல்லை நீங்கள் சிந்தித்து கற்றபடி நெறியில் நிற்றல் வேண்டும் இல்லாவிடில் அவைகளால் ஒரு பலனும் இல்லை குருவின் அனுகிரகம் இன்றியும் ஆத்மானுபூதியும் இன்றியும் உள்ள வெறு ஏட்டு படிப்பால் இல்லை விசாகர சாகரம் என்ற நூலின் கோட்பாட்டியல் பகுதி தாகூரினால் படிக்கப்பட்டு வந்தது ஆனால் ஷீரடியில் அவருக்கு நடைமுறையிலான வழி காண்பிக்கப்பட்டது பின்னால் கொடுக்கப்பட்ட மற்றொரு நிகழ்ச்சியும் இவ் உண்மையை இன்னும் அதிக வன்மையுடன் வெளிக்கொணர்கிறது ஆனந்தவராவ் பாடன்கர் புனேவை சேர்ந்த ஆனந்தவராவ் பாடன்கர் என்னும் பெருந்தகை ஒரு பாபாவை காண விரும்பினார் அவர் ஷீரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றார் அவரது கண்களில் ஆவல் நிறைவேறின அவர் மிகவும் ஆனந்தம் அடைந்தார் பாபாவின் பாதங்களில் வீழ்ந்து உரிய வழிபாட்டை நிகழ்த்திய பின்பு பாபாவிடம் நான் ஏராளமாக படித்திருக்கிறேன் வேதங்கள் வேதாதங்கள் உபனிஷதங்கள் இவைகளை பயின்றும் புராணங்களை கேட்டும் இருக்கிறேன் என்றாலும் எனக்கு மன அமைதி ஏற்படவில்லை எனவே எனது கல்வியறிவு யாவும் பயனற்றவை என நினைக்கிறேன் எளிய ஒன்று அறியாத உள்ள மக்கள் என்னை விட சிறந்தவர்கள் மனம் அடங்கினாலன்றி எந்த நூலறிவும் பயனில்லை தங்கள் திருநோக்கினாலும் விளையாட்டான மொழிகளாலும் தாங்கள் எளிதாக எவ்வளவோ மக்களுக்கு மனசாந்தி வழங்குகிறீர்கள் என்று நான் பலரிடம் இருந்து கேட்டிருக்கிறேன் எனவே நான் இங்கு வந்திருக்கிறேன் தயவு செய்து மேல் இரக்கம் காண்பித்து என்னை ஆசீர்வதியுங்கள் என்று கூறினார் இதற்கு பாபா அவருக்கு ஒரு உருவக கதையை சொன்னார் ஒன்பது லத்தி உருண்டையின் கதை ஒரு முறை ஒரு வணிகன் இவ்விடம் வந்தான் அவன் முன்னால் ஒரு குருது குதிரை லத்தி அதாவது சாணமிட்டது அதாவது ஒன்பது உருண்டை லத்தி வணிகன் மனமார்ந்த அக்கறையுடன் தனது வேட்டியின் முனையை விரித்து அந்த ஒன்பது உருண்டையும் அதில் சேகரித்தான் அதன் மூலம் அவன் மகன் மனஒர்பா ஒருமைப்பாட்டை அதாவது மன அமைதி அடைந்தான் பாடகன்க்கு இக்கதையின் உட்பொருள் விளங்கவில்லை எனவே அவர் கணேஷ் தாமோதர் என்ற தாதா கேல்கரின் டம் பாபா இதன் மூலம் என்ன பொருள் கூறுகிறார் என்று கேட்டார் அவர் எனக்கும் பாபா பொருள் கொள்வது சொல்வது அனைத்தும் தெரியாது என்றாலும் அவருடைய தெய்வீக தூண்டுதலால் நான் தெரிந்து கொண்டதை கூறுகிறேன் குதிரையே கடவுளின் அருள் வெளிப்பட்ட ஒன்பது உருண்டைகள் பக்தியின் ரூபங்கள் அல்லது வகைகள் அவையாவன சிரவணம் அதாவது கேட்டல் கீர்த்தனை அதாவது வேண்டுதல் ஸ்மரணம் அதாவது நிறை கொள்ளுதல் நான்காவது பாத சேவனம் அதாவது பாதங்களை தஞ்சமடைதல் ஐந்து அர்ச்சனை அதாவது பூஜை ஆறு நமஸ்காரம் அதாவது வணங்குதல் அதாவது சேவை எட்டு அதாவது நட்பு ஒன்பது ஆத்ம நிவேதனம் இறைவனுக்கு சமர்ப்பித்தல் இவர்கள் பக்தியின் ஒன்பது விதங்கள் இவைகள் ஏதாகிலும் நம்பிக்கையுடன் பின்பற்றப்பட்டால் பரமாத்மா ஆகிய ஹரி மகிழ்வைது பக்தனின் வீட்டில் தாமே வழிபடுவார் எல்லா சாதனைகளும் அதாவது ஜபம் தபம் யோக பயிற்சி வேத பாராயணம் இவர்களின் வியாக்கியான பேச்சு ஆகவே யாவும் பக்தியுடன் அன்றி முழுவதுமாக பயனற்றவே ஆகும் வேதஞானம் அல்லது பெரும் என்ற புகழ் பெறும் சம்ரிதமான பஜனை இவற்றால் பயனில்லை அன்பான பக்தியை தேவைப்படுவதாகும் வணிகனை போன்றோ அல்லது உண்மையை தேடும் ஒருவனைப் போன்றோ உங்களை கருதி கொள்ளுங்கள் ஒன்பது வகை பக்தியை விளைவிப்ப விளைவிப்பதில் அல்லது சேகரிப்பதில் அவன் கொண்டதை போன்ற கவலையுடனும் ஆர்வத்துடனும் இருங்கள் இப்போது நீங்கள் நிலை உறுதியையும் மனசாந்தியையும் எழுதிவீர்கள் அடுத்த நாள் பாடன்கர் பாபாவை வணங்க சென்றபோது பாபா அவரை ஒன்பது லத்தி உருண்டைகளையும் சேகரித்தீரா என கேட்டார் அதற்கு அவர் நான் ஒரு எளியவனாய் இருப்பதால் பாபா அவருக்கு முதலில் அருள் செய்ய வேண்டும் என்றும் பின்னர் அவைகளை எளிதாக சேர்க்கலாம் என்றும் தெரிவித்தார் அதன் பின் பாபா அவரை ஆசீர்வதித்து அவர் மன அமைதியையும் நன்மையும் அடைவார் என்று கூறி ஆறுதல் அளித்தார் இதை கேட்டு பாடன்கர் அளவு கடந்த இன்பமும் மகிழ்ச்சியும் அடைந்தார் ஒன்றினை இவ் அத்தியாயத்தை முடிப்போம் ஒரு முறை பண்டரிபுரத்திலிருந்து ஒரு வக்கீல் ஷீரடிக்கு வந்து மசூதிக்கு சென்றார் சாய்பாபாவை கண்டார் அவர் தம் தடியில் வீழ்ந்தார் கேட்காமலே திரு தட்சனை அளித்தார் ஒரு மூலையில் அமர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உரையாடலை கேட்க ஆர்வமுள்ளவராய் இருந்தார் பின்னர் பாபா தமது முகத்தை அவர் பக்கம் திருப்பி மக்கள் தாம் எவ்வளவு வஞ்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் பாதங்களில் விழுகிறார்கள் தட்சணை அளிக்கிறார்கள் ஆனால் அந்தரங்கமாக காணாவிடத்தில் திட்டுகிறார்கள் இது அற்பமாக இல்லையா என்று கூறினார் இக்குள்ளாய் குறிப்பு வக்கீலுக்கு பொருத்தமாக இருந்தது ஒருவருக்கும் இக்குறிப்பு விளங்கவில்லை வக்கீல் இதை கிரகித்தார் ஆனால் அவர் இருந்தார் அவர் வாதாவுக்கு திரும்பிய போது வக்கீல் காக்கா சாகிப் தீசித்திடம் சொன்னதாவது பாபா குறிப்பிட்டது சரிநுட்பமாகவே உண்மையே ஆகும் இக்கணை என் எய்யப்பட்டது அதாவது மற்றவர்களை திட்டுவதிலோ அவதூறு பேசுவதிலோ நாம் மனம் போன போக்கில் போகக்கூடாது என்ற எனக்குரிய குறிப்பே ஆகும் பண்டரிபுரத்தின் முன்ஷி அல்லது சப்ஜெக்ட் தனது தமது உடல்நிலை முன்னேற்றத்தை முன்னிட்டு இவ்விடம் வந்து தங்கியிருந்த போது பண்டரிபுரத்தின் பார் ரூமில் இந்த விஷயத்தை பற்றி விவாதம் நடந்தது துன்புற்று வந்த நோய்கள் யாவும் சாய்பாபாவின் பின்னால் போவதால் மட்டுமே மருந்துகள் இன்றி குணப்படுத்தப்படும் வாய்ப்பு சிறிதேனும் உள்ளதா என்றும் சப்ஜெக்டை போன்ற படித்தவர்கள் இதை போன்ற முறையை அனுசரிப்பது சரியா என்றும் சொல்லப்பட்டது அல்லது விவாதிக்கப்பட்டது அதாவது மறைமுகமாக சாய்பாபா அவதூறு பேசப்பட்டார் அல்லது குறை கூறப்பட்டார் நானும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பங்கு கொண்டேன் இப்போது சாய்பாபா எனது ஒழுங்கினத்தை எடுத்து காட்டினார் இது எனக்குரிய கண்டனம் ஆகாது ஆனால் ஒரு சகாயமாகும் ஒரு உபதேசமாகும் அதாவது நாம் நான் பிறரை தூற்றுவது துஷ்பிரசாரம் செய்வது இவற்றில் தனிச்சையுடன் செயல்படக்கூடாது என்பது பற்றியும் அனாவசியமாக பிறர் காரியங்களில் தலையிடக்கூடாது என்பது பற்றியும் ஆகும் சீரடி பண்டரிபுரத்திலிருந்து இருந்து முன்னூறு மைல் தூரத்தில் இருக்கிறது எனினும் அங்குள்ள பார் அறையில் என்ன நிகழ்ந்தது என்பதை பாபா தமது எங்கும் நிறை பேரறிவால் அறிந்திருந்தார் இடையில் உள்ள இடங்கள் ஆறுகள் காடுகள் மலைகள் யாவும் அவர் தம் அனைத்தையும் உணரும் பார்வைக்கு தடை செய்யனவ அல்ல அவர் எல்லோருடைய இதயங்களையும் பார்க்க முடியும் படிக்க முடியும் எதுவும் அவருக்கு ரகசியமோ மறைக்கப்பட்டதோ அன்று அண்மையிலோ சேமையிலோ உள்ள ஒவ்வொன்றும் பட்ட பகலொலியைப் போன்று தெளிவாகவும் சுத்தமாகவும் அவருக்கு தெரியும் ஒரு மனிதன் பக்கத்தில் இருந்தாலும் தூரத்தில் இருந்தாலும் அவன் சாய்பாபாவின் எங்கும் நிறை கூர்ந்த பார்வையை நின்று தப்ப முடியாது இதிலிருந்து மற்றவர்களைப் பற்றி தூஷணையாக பேசக்கூடாது என்றும் தேவையில்லாமல் மற்றவர்களை குறை கூறக்கூடாது என்றும் வக்கீல் அறிந்து கொண்டார் இவ்வாறாக அவர் கெட்ட குணம் முழுவதுமாக மறைந்து நல்வழிக்கு திருப்பப்பட்டார் இக்கதை வக்கீலிக்கே என்றாலும் அனைவருக்கும் இது பொருந்துவதே ஆகும் அனைவரும் இந்நிதியை உளத்தில் கொண்டு அதனால் வரும் பயனை அடைய வேண்டும் சாய்பாபாவின் பெருமை இயலாதது அவ்வாறே அவர்தம் அற்புதமான நிலைவுகளும் ஆகும் அவர்தம் வாழ்க்கையும் அங்கனமே ஆகும் ஏனெனில் அவரே பரபிரம்ம அவதாரம் ஆவார் இத்துடன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று நிறைவடைகிறது ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் Om Shaira